வந்தேன் முருகா பத்துமலை, நீ உணராயோ என் பக்தி நிலை. வந்தேன் முருகா பத்துமலை, நீ உணராயோ என் பக்தி நிலை. என்னிடமா இந்த விளையாட்டு, நீ இறைவன் என்பதை நிலைநாட்டு. என்னிடமா இந்த விளையாட்டு, நீ இறைவன் என்பதை நிலைநாட்டு. வந்தேன் முருகா பத்துமலை, நீ உணராயோ என் பக்தி நிலை. இடம் மாறி வந்தாலும் தடம் மாறி செல்லாமல் தனியாக நீ நிற்கும் காட்சி முருகா தவறாத ஆண்மைக்கு சாட்சி. ஒரு தாரம் இருந்தாலும் மறு தாரம் விடைகின்ற மணவாளன் வாய்த்தானே எனக்கு. இது நீ எழுதி யார் தீர்க்கும் வழக்கு? முருகா முருகா முருகா. வந்தேன் முருகா பத்துமலை, நீ உணராயோ என் பக்தி நிலை.
நான் கொண்ட மாங்கல்யம் பிறர் கொள்ள என்னாலும் தாங்காத பெண் உள்ளம் முருகா, தாலி பங்கிட்டு தருகிற பொருளா. நான் கொண்ட சௌபாக்கியம் கைவிட்டு போகாமல் நீ மீட்டு தர வேண்டும் இறைவா. தினம் நான் செய்த பூஜைகள் குறைவா? முருகா, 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 முருகா. வந்தேன் முருகா பத்துமலை, நீ உணராயோ என் பக்தி நிலை. வேல் கொண்ட பெருமானின் கால் ரெண்டும் துணை என்று பால் கொண்ட குடம் தூக்கி வந்தேன். பக்தி பாடல்கள் நான் பாடி நின்றேன். அமரர்க்கு துயர் செய்த ஒரு சூரன் தலை கொய்த ஈரான கரத்தோனே வருக, எந்தன் இடம் தீர்த்த நல்வாழ்வு தருக. முருகா, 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 முருகா. வந்தேன் முருகா பத்துமலை, நீ உணராயோ என் பக்தி நிலை.
ஐயோ, பாத்தீங்களா, உங்க மனைவியோட வேண்டுதல் தான் வேல் உருவத்துல உங்களை காப்பாத்திருக்கு.
நான்சென்ஸ். உனக்கு அந்த சாமி பைத்தியம் பிடிச்சு போச்சா என்ன?
நீங்க என்னோட சுத்துறது ஒரு உத்தமமான பெண்ணுக்கு செய்யற துரோகம் இல்லையா? அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் இந்த விபத்துன்னு நான் நம்புறேன்.
அதனால
அதனால என்ன மறந்துட்டு உங்க அன்பு மனைவியோட தமிழ்நாட்டுக்கு புறப்படுங்க.
புறப்படுறேன் தமிழ்நாட்டுக்கு. ஆனா என் மனைவியோட இல்ல, நான் தனிய. நீ வரலன்னா என்ன?
என்னது, அவர் இந்தியா புறப்பட்டாரா?
ஆமாமா, வேணான்னு அந்த விபத்து தடுக்கப்பட்டது, அவர் உயிர் போச்சது, இதுக்கெல்லாம் காரணம் உங்க முருக பக்தி தான் சொல்லி உத்தமையான உங்க மனைவியோட உடனே ஊருக்கு திரும்புங்கன்னு எவ்வளவோ கெஞ்சினேன். நீ எனக்கு புத்தி சொல்றியான்னு அவருக்கு கோவம் வந்துருச்சு. தமிழ்நாட்டுக்கு புறப்பட்டு போயிட்டாரு. என்ன மன்னிச்சிடுங்க.
நில்லு.
ஏ, மறுபடியும் என் காலை ஒடிக்கிற கைங்கரியத்தை செய்ய போறீங்களா?
இல்ல, அந்த காலோட நர்த்தனம் இப்ப எங்களுக்கு தேவைப்படுது.
மல்லி மல்லி, ஐயா ஒண்ணு மன்னிச்சிட்டாரு. உடனே ப்ரோக்ராம் வந்துரு.
முருகனோட கருணையால குணமான கால் இது. கீழ்த்தரமான ரசனைக்கு இனிமே என் கால் ஆடாது.
என்னடி திமிரா பேசுற?
வாங்கின கூலிக்கு குறைக்கிறியா?
என்னடி சொன்ன?
மானமுள்ள தொழிலை செய்யுங்கிற மடையங்களா சொன்னேன்.
முண்டங்களா, ஏன்டா பேசாம நிக்கிறீங்க? தூக்கி காணப்படுங்கடா.
ஐயோ, என்ன விடுங்க, என்ன விடுங்க
போடா மூடு.
முருகா. ஐயோ,
ஏய், சத்தம் போடாத.
கையை விடு. ஐயோ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
மறைச்சுக்கலாம் அவனை.
ஐயோ
வீணா கஷ்டம் பண்ண உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது. பேசாம மரியாதையாவா.
முருகா, என்ன காப்பாத்த யாருமே இல்லையா? எனக்கு என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
அண்ணே,
ஐயோ, அடடா, ஐயோ, எனக்கு இப்படி ரத்தம் கொட்டுது?
அடிபட்டா ரத்தம் கொட்டத்தான் செய்யும். அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் பண்ணாது.
உட்காருங்க, உட்காருங்கண்ணா. ஐயோ, ஷோ, பேசாம இருங்க.
எனக்கு யாரும் உதவி செய்ய தேவையில்லை.
எங்க பலமா அடிபட்டிருக்கு, வாங்க டாக்டர்கிட்ட போலாம்.
வேண்டாம், அதெல்லாம் நான் தனியா போய்க்கிறேன்.
ஏன் நான் கூட வந்தா உங்களை கட்டிக்க போறவ தப்பா நினைப்பாளா?
சேச்சா, அப்படி யாரும் இல்ல.
அப்ப வாங்க.
ச்சே, உன்னோட பெரிய வம்பா போச்சு. டாக்டர் கிட்ட பெரிய கட்டா போட சொல்லி இங்க கொண்டு வந்து படுக்க வச்சுட்டேன். நான் உன் வீட்டுக்கு வரல, நீ என் வீட்டுக்கு வர்றேங்கிற. உன்னோட பெரிய தொல்லையா போச்சு.
பலமா அடிபட்டு இருக்கிறப்போ துணைக்கு ஆள் வேண்டாமா? ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அடிபட்டிருந்தா கூட நான் இந்த உதவி எல்லாம் செய்வேன்.
நீ பெரிய வாயாடி.
நீங்க பெரிய கட்டழகன், கட்டு போட்ட அழகன்னு சொன்னேன்.
உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை.
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு
இந்த பாரு,
அப்படின்னு நான் சொல்லவே இல்லை.
நாளைக்கு இங்க இருந்து நான் போயிடுவேன்
எங்க போறீங்க?
என் மாமியார் வீட்டுக்கு. என் சைக்கிள் கடைக்கு தான்
உங்களுக்கு சொந்தக்காரங்கன்னு யாராவது இருக்காங்களா?
இருக்காங்களே.
யாரு?
உடஞ்ச சைக்கிள், பஞ்சர் ஆன டயர் டியூப், ஒற்ற பச.
காயங்கள் ஆறுற வரைக்கும் நீங்க இங்கேயே இருக்கலாம். கத்திய காட்டி யாரும் உங்களை கட்டாய கல்யாணம் பண்ணிக்க சொல்ல மாட்டாங்க.
என்ன சும்மா தொண தொண காட்ட எனக்கு தூக்கம் வருது.
படுங்க படுங்க.